அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம SSC GDக்கான ஒரு கம்ப்ளீட்டான ஸ்ட்ராட்டஜி. கம்ப்ளீட்டான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, இந்த இயர் எவ்வளோ வேக்கன்சி இருந்தது, ப்ரீவியஸாக எவ்வளோ வேக்கன்சி இருந்தது, எவ்வளோ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ எடுத்தால் நம்ம ஃபிசிக்கலுக்கு போக முடியும், ஃபிசிக்கல் கட் ஆஃபை விட எவ்வளோ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம வந்து சேஃப் ஜோனில் இருக்கோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும். ப்ளஸ் மெயினாக நிறைய பேர் வந்து புக் லிஸ்ட் கேட்டிருந்தீங்க. சார் நான் வந்து செல்ஃபாக படிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து SSC GDங்கிறத தாண்டி எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு நான் என்னென்ன புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணால் என்னால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஈச்சா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டுக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கு இந்த புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகே ஜிஎஸ்க்கு இந்த புக்கு, இங்கிலீஷ்க்கு என்னென்ன புக்ஸு, வெக்காப்ஸ்க்கு என்ன படிக்கலாம், கிராமருக்கு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸுமே சொல்ல போகிறேன். ப்ளஸ் ப்ரீவியஸாக இருந்த கட் ஆஃபுமே நான் ப்ராப்பராக ஒரு அனாலிசிஸ் பண்ணி இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு SSC GD இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனாலும் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு செஷனை மறக்காம லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே, போயிடுவோமா? ஸோ இந்த இயர்ல எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதுக்கான எக்ஸாமினேஷன்ஸ் எப்போன்னு தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜனவரி பிப்ரவரியில நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. ஃபீமேல் மேலுக்கான டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று வேகன்சி. இது இது வந்து நம்ம வந்து அந்த ரிட்டன் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமாவும் இது நூறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேகன்சி இந்த வேகன்சியோட நிறுத்திட மாட்டாங்க எப்போதுமே. SSC GDல எப்போதுமே போ நோட்டிபிகேஷன் வரும்போது ஒரு வேகன்சி போடுவாங்க, மறுபடியும் அதை ரிவைஸ் பண்ணி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி தான் போடுவாங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து ரிட்டன் எக்ஸாம்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரிட்டன் எக்ஸாம்லேருந்து பிஇடி பிஎஸ்டிக்கு போடும்போது ten times or fifteen times ten times போடுவாங்க. ஓகேங்களா? ஒரு வேகன்சிக்கு பத்து பேர் எடுக்கும்போது அவங்க அந்த கரெக்டாக வேகன்சியோட ரேஷியோ எடுப்பாங்க. அப்போ வேகன்சி அதுக்கப்புறம் மாற்ற மாட்டாங்க, அதை வந்து அடுத்த ரெக்யூமெண்ட்ல தான் போடுவாங்களே தவிர பிஃபோர் அவங்களுக்கு அந்த ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வேகன்சியை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டு தான் அதுக்கப்புறமா தான் ஃபைனல் கட் ஆஃப் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சப்ஜெக்ட் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம நம்ம சேனலில் வீடியோஸும் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? So part A, part B, part C, part டின்னு இருக்கு. ஸோ இங்கிலீஷ் மட்டும்தான் நம்ம எழுத முடியும். ஹிந்தி வந்து ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுவாங்க.
இங்கிலீஷை தவிர ரிமைனிங் இருக்கிற ரீசனிங் ஆகட்டும், ஜென்ரல் அவேர்னஸ் ஜிகே ஆகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜில் வேணால் எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ், பஞ்சாபி, அந்த பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜில் எது வேணால் எழுதிக்கலாம். ஒவ்வொரு கொஷின்ஸ்க்குமே ரெண்டு ரெண்டு மார்க், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நெகட்டிவ் மார்க் இருக்குங்க. நெகட்டிவ் மார்க் நீங்கள் தப்பாக அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எடுத்த மார்க்லேருந்து உங்களுக்கு வந்து மார்க்கை வந்து ரிடக்ஷன் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். One fourth mark negative mark, ஒரு கொஷின்ஸ்க்கு ரெண்டு மார்க்கு, எண்பது கொஷின்ஸு ஒரு மார்க் வந்து ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து ரெண்டு மார்க் அப்படிங்கும்போது நூற்றி அறுபது அப்படிங்கிறத ரிட்டன் மார்க். இதில் எவ்வளோ கட் ஆஃப் இருந்திருக்கு லாஸ்ட்டாக ஓபிசிக்கு மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு சம்திங். நல்லா கவனமாக கவனிச்சுக்கணுங்க. You are அன்ரிசர்வ்டுக்கு எழுபத்தி ரெண்டோ என்னமோ, பட் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டோட அதிகமாக இருந்தது எழுபத்தி மூணு. ஸோ எழுபத்தி மூணு ஈஸியாக சார் கஷ்டமா சார்னா ஒரு ப்ராப்பராக ஒரு பிளான் பண்ணி படித்தவங்களுக்கு எழுபத்தி மூணோட நூறு நூற்றி பத்து அந்த ரேஞ்சிலலாம் எடுத்து வச்சிருந்துருக்காங்க. கிளியரா? ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க, நம்ம என்னென்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, நான் வந்து என்சிசியில் இருக்கேன் சார், என்சிசியில் என்னென்ன கேட்டகரியில் இருந்தால் எனக்கு எவ்வளோ மார்க் வந்து போனஸாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Incentive to the N C C candidate certificate ஹோல்டர்ஸ்க்கு என்னென்ன இருக்குது அப்படின்னா, என்சிசி சி சர்டிஃபிகேட்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க், அதாவது மேக்ஸிமம் மார்க்கில் நூற்றி அறுபது மார்க் தான் டோட்டல் மார்க். அதில் ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோவா இருக்கும், ஒரு பர்சன்ட் பத்து பர்சன்டேஜ் வந்து பதினாறா இருக்கும். இதில் வந்து எட்டு மார்க் நீங்கள் வந்து ரிட்டர்னில் வந்து நீங்கள் எட்டு மார்க் போனஸ் மார்க்காக உங்களுக்கு கொடுப்பாங்க என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா த்ரீ பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் மார்க் இருக்கும். இங்கே வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் மார்க் இருக்கும், இங்கே வந்து எயிட் மார்க் இருக்கும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ மார்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இத்தனை மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பரோட போட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ உங்களை என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மெயின்ஸில் பார்த்தீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே எஸ்எஸ்சி மேக்ஸ் வந்து ஒரு ஒரு சர்டன் ஃபாலோவர்ஸாக தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. என்ன சார் அப்படின்னா மெயினாக பார்த்தீங்கன்னா மேக்ஸை ரெண்டாக பிரிப்பாங்க, ஒன்று அரித்மெட்டிக், இன்னொன்று அட்வான்ஸுங்க. மேக்ஸிமம் நம்ம எஸ்எஸ்சி எம்டிஎஸ் அண்ட் ஜிடியில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற அந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மேக்ஸ் இருக்காது. ஆனால் நம்பர் சிஸ்டம் மட்டும் உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் மேக்ஸில் இருந்து அந்த டாபிக் மட்டும் உங்களுக்கு இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா டிவிசிபிலிட்டி ரூலு, அப்புறம் வந்து ரிமைண்டர் தியரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிட் டிஜிட் மெத்தடு, யூனிட் டிஜிட்டில் கேட்குறது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான நம்பர் சிஸ்டம்ல இருந்து தான் கொஷின்ஸ் இருக்குமே தவிர ரொம்ப இன்டெப்த்தாலாம் உங்களுக்கு வந்து நம்பர் சிஸ்டம்ல இருக்காது. அதர்வைஸ் உங்களுக்கு ஜாமெண்ட்ரியோ, ட்ரிக்னாமெண்ட்ரியோ, அது ஒரு பார்த்தீங்கன்னா அல்ஜீப்ராவோ, ஜா குவார்டினேட் ஜாமெண்ட்ரியோ, அதில் அந்த மாதிரியான அட்வான்ஸ் மேக்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் எதுவுமே இருக்காது. ஃபண்டமெண்டலாக arithmetical operation, percentage, ratio, proportion and A Average, interest, profit and loss, so இந்த மாதிரியான விஷயங்கள் மென்சுரேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட பிளான்லையுமே மென்சுரேஷன் மென்ஷன் பண்ணியிருப்பேன், two D and three D மென்சுரேஷனில். So advance மேக்ஸில் த்ரீ டி டூ டியும் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக மென்சுரேஷன் நம்பர் சிஸ்டம் மட்டும் அட்வான்ஸ் மேக்ஸ்லேருந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ சிலபஸில் என்ன இருக்கோ அதுலேருந்து தான் அவங்க கொஷின்ஸ் கேட்பாங்க. ஈஸியாக தான் இருக்கும். டென்த் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எப்போதுமே இப்போ வந்து ஒரு எண்பத்தஞ்சு கட் ஆஃப் வைக்கிறாங்க அப்படின்னா நான் எண்பத்தாறு எடுத்துட்டேன்னு சந்தோஷமே படவே கூடாது. நீங்கள் எண்பத்தாறுலாம் ரொம்ப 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 நூல் எட்ஜில் இருக்கீங்கன்ற மாதிரி தான் அர்த்தம். கிளியரா? ஸோ ஒரு பதின குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மார்க்காவது கூட எடுத்துருக்கணும். நீங்கள் அப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி அறுபதுக்கு ஒரு நூற்றி பத்து மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க ரிட்டர்னில் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சேஃப் ஜோன். ஓகேங்களா? அதுவும் வித் ரெஸ்பெக்ட் டு கொஷின்ஸோட பேட்டர்னை பொறுத்து, கொஷின்ஸ் எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது கஷ்டமாக இருக்குங்கிறத பொறுத்து தான் நான் சொல்கிறேன். ஆனால் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸாக நடந்த எக்ஸாமில் நடந்த கொஷின்ஸ் பேப்பர் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்கமிங் எக்ஸாம்ஸ்லையும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே போதுமானதாக இருக்கும். அப்போ நூற்றி அறுபதுக்கு நம்ம வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து போதுமானதாக இருக்கும். ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ்க்கான புக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சார் நிறைய பேர் வந்து சார் நான் வந்து ஹார்ட் காப்பியாக இருந்தால் எனக்கு பெட்டராக இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கான புக்ஸ் தான். இதையுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அமேசானில் அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க்குமே இந்த புக்ஸ் வைக்கிறேன். ஸோ இது வந்து எந்த வகையிலும் இந்த இந்த புக்ஸை வந்து நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்க, இந்த புக்ஸை படிங்க அப்படின்னு எந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷன் எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. பட் ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் நம்ம பேட்சஸில் நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ் ஃபாலோ பண்ண புக்ஸு ப்ளஸ் நாங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ண புக்ஸோட இதுதான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோமே தவிர எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ எஸ்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த டிசிஎஸ் எஸ்எஸ்சி கிரணோட புக் எல்லாருக்கும் தெரியும். ஒரு எஸ்எஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஸ்எஸ்சி கிரண் புக்கை பற்றி உங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் இருக்காது. ஸோ இது வந்து அட்வான்ஸ் மேக்ஸ், அரித்மெட்டிக் மேக்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இந்த புக்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹார்ட் காப்பியாக வேணும். ஆனால் இதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும், அதுதான் பெரிய விஷயமாவே இருக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அதையுமே சொல்லிடுறேன், இங்கிலீஷில் இருக்கும். தமிழில் அந்த புக்ஸ் இருக்குமானா தமிழ் இருக்காது, இங்கிலீஷ் மீடியமில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ககன் பிரதாப் சாரோட கிளாஸ் நோட்ஸ் வந்து அரித்மெட்டிக் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். அட்வான்ஸ் மேக்ஸ்க்கு வேணாம், அட்வான்ஸ்க்கு தனியாக அரித்மெட்டிக் தனியாக இருக்கும். நீங்கள் அரித்மெட்டிக் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. அரித்மெட்டிக்னா என்ன? Geometry, height and distance, trigonometry, algebra, இது இல்லாமல் இருக்கிற ரிமைனிங் டாபிக்ஸ் தான் அரித்மெட்டிக் டாபிக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு புக்ஸும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு புக்ஸு மோர் தென் இன்னஃபாக இருக்கும் நம்ம SSC GD படிக்கிறவங்களுக்கு. கிளியரா? ஸோ பார்த்துக்கோங்க. ரீசனிங் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்றுங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து பெரிய பெரிய சேனல்ஸ், Telegram சேனல்ஸ்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஆன்சர் கீ விடுவாங்க. அந்த ஆன்சர் கீயை கம்பைன் பண்ணி ஆன்சர் கீயை கம்பைல் பண்ணி உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுப்பாங்க. அதில் இருக்கிற ரீசனிங் கொஷின்ஸை இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ரீசனிங் கொஷின்ஸ் எடுத்து சால்வ் பண்ணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். இல்லை சார் எனக்கு அதுக்கும் புக்கு வேணும் அப்படின்னா பினாக்களோட previous year questions paper S S C reasoning அப்படின்னு சொல்லிட்டு டிசிஎஸ் எம்சிக்யூ அப்படின்ற மாதிரி இருக்கும். சாப்டர் வைஸுமே இருக்குங்க. இது இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும், ஹிந்தி மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும். நான் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் தான் சஜஸ்ட் பண்ணேன். ஏன்னா வந்து தமிழ் மீடியம் இதில் புக்ஸ் கிடையாதுங்க, அதுதான் பெரிய டிராபேக். ஆனால் நம்ம பேட்சஸில் கொஷின்ஸ் எல்லாமே தமிழ்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் அதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூசன் ஜிகே புக், ஜிகே ஜிஎஸ்க்கு லூசன் ஜிகே புக். இது தியரியாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே வந்து பாடம் படிக்கிற மாதிரி தியரியாக இருக்கும். இதுவுமே இங்கிலீஷில் தான் இருக்கும். தமிழில் சோர்சஸ் இல்லையானா நீங்கள் வந்து எஸ்சிஆர்டி ஸ்கூல் புக்கை வேணால் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கிற school book, history, polity, economy, geography, I N M அப்படின்னு அந்த சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கிற நம்ம தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸை வேணால் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு வந்து நீங்கள் மேக்ஸு, இங்கிலீஷு, ஜி ரீசனிங் இந்த மூணில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜிகே யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்ட்ரகிள் ஆக தான் செய்வாங்க. அது எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தெரியாத மாதிரி தான் இருக்கும். பட் நான் வந்து லூசன் ஜிகே புக் ப்ளஸ் வந்து எஸ்எஸ்சியோட general awareness chapter wise and type wise இந்த புக்ஸுமே எஸ்எஸ்சியில் போடுறாங்க. பினாக்கல்லையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்குது. பட் எஸ்எஸ்சியில் கிரண் புக்கில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்குங்க. ஃபாண்ட்டோட ஸ்டைலு, ஃபாண்ட்டோட சைஸ் வந்து முத கொண்டுமே பினாக்களை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறனால நமக்கு கொஞ்சம் நல்லா நல்லாவே நமக்கு படிக்கிறதுக்கு பெட்டராக இருக்குங்கிறனால சேம் கண்டென்ட் தான், அதில் இருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். ஓகேங்களா? ஃபாண்ட்டு ஸ்டைலு, ஃபாண்ட்டோட சைஸ் மட்டும் மாறி இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த மட்டும் எஸ்எஸ்சி கிரண் புக் நீங்கள் வந்து இது வந்து தியரியாக இருக்கும், இது வந்து எம்சிக்யூ டைப்பில் இருக்கும். ஸோ கொஷின் அண்ட் ஆன்சராக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே ப்ளஸ் எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குங்க, நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் பார்த்துருக்கேன். ஸோ இங்கிலீஷ்க்கு ரொம்ப முக்கியமாங்க இந்த ரெ நீங்கள் இந்த மித்த ரிமைனிங் புக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வாங்குங்க, வாங்காமல் போங்க. பட் இந்த எஸ்எஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிளாக் புக் இல்லாமல் நீங்கள் வந்து பழனிக்கே பால் கழுவு எடுத்தாலும் ஒரு இன்ச்சு கூட நகலாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மையுமே கூட. ஸோ நான் நீங்கள் வந்து வெக்காபுலரிக்கு நீங்கள் வந்து பிளாக் புக் வச்சுக்கிட்டே இருக்கணும். பிளாக் புக் அப்படி இல்லைனாலும் நியான்ஸ்னு ஒரு அதாவது வேர்ட்ஸ் மாஸ்டரா, மாஸ்டர் வேர்ட்ஸை ரூட் மாஸ்டர் அப்படின்னு ஒரு ஒரு புக் இருக்குங்க. நீங்கள் வந்து அது ரொம்ப எலாபரேட்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு பிளாக் புக்கே மோர் தென் இன்னஃபாக இருக்கும். லேட்டஸ்ட்டு வெர்ஷனாக வந்து நீங்கள் எடிஷனாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் one word substitution, idioms and phrases, synonyms, antonyms, spelling, ஹிந்துவோட எடிட்டோரியலோட vocabs, phrasal verbs, homophones, so root words, அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட ப்ராக்டிஸ் செட்டுமே இதில் இருக்கும். இதுவே மோர் தென் இன்னஃபாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடி உங்களுக்கு இந்த கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எப்படி படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிராமர் தனியாக, வெக்காப்ஸ் தனியாக, காம்ப்ரிஹென்ஷன் தனியாக உங்களுக்கு டீட்டெயிலாக வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த வெக்காப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் புக்கே மோர் தென் இன்னஃபாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸும் வரப்போகுது. நான் கிராமருக்கு பார்த்தீங்கன்னா நீத்து சிங் மேமோட புக்ஸ் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குங்க. நீங்கள் நீத்து சிங் மேமோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா அது ஹிந்தியில் சொல்லி தருவாங்க. அதுதான் பெரிய பெரிய டிராபேக்கு. பட் இந்த கொஷின்ஸ், அதாவது இந்த புத்தகம் ஃபுல்லாமே இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். பேசிக்காக இருக்கிற கிராமர்ஸ் எல்லாமே இதில் டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேங்களா? வெர்புனா என்ன, மெயின் வெர்புனா என்ன, அக்ஸலரி வெர்புனா என்ன, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயம் நெரேஷனில் டைரக்ட் ஸ்பீச், இன்டைரக்ட் ஸ்பீச்சோட ரூல்ஸ் என்னென்ன வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவோட ரூல்ஸ் என்ன வரும், ஸ்பாட்டிங் எரரோட ரூல்ஸ் எப்படி இருக்கும், ஓகேங்களா? சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட்டை வச்சு எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட உங்களுக்கு இருக்கும். இந்த புக்கு வந்து கிராமருக்கு இன்னஃபாக இருக்கும். சார் நான் எஸ்எஸ்சி ஜிடியை தாண்டி நீங்கள் எஸ்எஸ்சி எம்டிஎஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு புக்கு மேண்டேட்ரியாக நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றியுமே டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஓகேங்களா? சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம். ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்க்கு வந்துடுவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து where to study, book list அது எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ வந்து கட் ஆஃப் பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ரிட்டன்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரிட்டன் தான் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம்ஸ்ல இருந்து ஸோ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நம்ம வந்து எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறோமோ அதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணி அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பெட்டரான ரிசல்ட் கிடைக்குமே தவிர குந்தாங்குதிரா நம்ம பேசாமல் ஏதோ ஒன்று படிப்போம், வர்றது வரட்டும் போனது போகட்டும் இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துலயே தான் இருப்போம். ஸோ அதனால ரிட்டன் எக்ஸாம்ஸ் வந்து ரிட்டன் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஃபிசிக்கல் இருக்கும். அதாவது பிஇடி அண்ட் பிஎஸ்டி. அதென்ன சார் பிஇடி பிஎஸ்டினா physical efficiency test, physical standard test. Physical standard டெஸ்ட்னா உங்களுக்கு ஹைட் இருக்கா, இந்த ஹைட்டு ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கா மேலாக இருக்கீங்க, ஃபீமேல் இருக்குன்னா ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர்ஸ் இருக்கா, பி அது அந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக இருக்கிறது. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். செஸ்ட்டு வந்து எண்பது சென்டிமீட்டர் இருக்கா மேலுக்கு, ஃபீமேலுக்கு மெஷர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஇடி, அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிடத்துல மேல் ஓடுறாங்களா, ஸோ ஃபீமேலுக்கு ஒரு ஒரு சர்டன் கிலோமீட்டர்ஸ் அது எவ்வளோ தூரத்தில் வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போது இந்த ரிட்டர்ன்ல இருந்து இந்த ஃபிசிக்கலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டென் டைம்ஸ் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. அதாவது ஒரு போஸ்டிங்க்கு டென் டைம்ஸ் உங்களுக்கு எடுப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டில் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பிஇடி பிஎஸ்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து மேல் கேண்டிடேட் எங்கே பாருக்கு மேல் மேல் கேண்டிடேட்ஸை வந்து செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வெறுமனே பதினஞ்சு மார்க்குங்க. இல்லை இல்லை இது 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 வந்து வேகன்சி, சாரிப்பா இது வந்து வேகன்சி. இங்கே இருக்கு பாருங்க மார்க். ஓகேங்களா? இதுதான் மார்க். அதாவது எத்தனை வேகன்சி எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எத்தனை வேகன்சி இருந்ததுன்னா பதினஞ்சு இருந்தது. அதோட மார்க் பாருங்க நூற்றி அறுபதுக்கே முப்பத்தி ரெண்டு மார்க் தான் பாருங்க. எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி இருந்திருக்கு, அதில் நாற்பது மார்க் தான். இங்கே பாருங்க நான் சொன்ன மாதிரி ஓபிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வேகன்சி, எழுபத்தி மூணு ஹண்ட்ரட். அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுக்கு எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஏழு சம்திங். ஓகேங்களா? ஸோ இந்த மார்க் தான் கட் ஆஃபாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு அன்ரிசர்வ்டுக்கு பாருங்க, அன்ரிசர்வ்டுக்கு எழுபத்தி ரெண்டு தான். ஆனால் ஓபிசிக்கு எழுபத்தி மூணு நான் சொன்னா எழுபத்தி மூணு சொன்னா, ஸோ இதோட ஓபிசி அன்ரிசர்வ்டோட ஓபிசியோட கட் ஆஃப் அதிகமாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ எவ்வளோ கட் ஆஃப் இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ரீசன்ட் டைமாக எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா ஆவடியிலையும் இங்கே சிவகங்கையிலுமே, சிவகங்கை டு மதுரை போகிற வழியில் ஒரு ஒரு இடத்துல வந்து ஃபிசிக்கல் நடந்திருக்கும். இந்த சவுத் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே சிவகங்கையிலையும், மற்றபடி நார்த் இந்தியா, அதாவது நார்த் இந்தியாங்க பாருங்க, நார்த் தமிழ்நாடு, சென்ட்ரல் தமிழ்நாடு, அதில் இருக்கிற ஏரியாவில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆவடி போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி ஃபீமேலுக்கும் பார்த்துக்கோங்க, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, அதுக்கப்புறம் எஸ்சிடிங்க அப்புறமாங்க ஓபிசிக்கு எவ்வளோ அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதே தான் சேம் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு தான் இருக்குது. இங்கே வந்து எஸ்சிக்கு வந்து அறுபது இருக்குது ஃபீமேலுக்கு. இங்கே வந்து எவ்வளோ இருக்குது ஃபீமேலுக்கு, அதாவது மேலுக்கு எஸ்சிக்கு வந்து அறுபத்தஞ்சு இருக்குது. ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் நூற்றி அறுபதுக்கே அறுபது எடுக்கிறதுங்க ரொம்ப ஈஸிங்க. ஆனால் நீங்கள் அறுபது அறுபத்தி ஆறு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஃபிசிக்கல் வச்சுட்டு போனீங்கன்னா செலக்ட் ஆகிறது கஷ்டம். சரிங்களா? நீங்கள் எடுத்த மார்க்கை விட, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கட் ஆஃபை விட நீங்கள் அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மார்க் இல்லை குறைஞ்சது பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு மார்க் நீங்கள் வந்து அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் மினிமமாவது சேஃப் ஜோனில் இருக்கீங்க, அவங்கள கூப்பிடுவாங்க. ஏன்னா டென் டைம்ஸ் உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் கிளியர் பண்ணுறவங்களும் இருக்காங்க, கிளியர் பண்ணிடுவாங்க, கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா கட் ஆஃப் நீங்கள் கட் ஆஃபை விட அதிகமாக ப்ளஸ் ஒரு பதினஞ்சு மார்க்காவது அதிகமாக இருந்தால் தான் உங்களால் சேஃப் ஜோன் சொல்ல முடியும். அப்போ தான் உங்களை வந்து அடுத்த கட்டமாக டிவி மெடிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. கிளியராங்க? ஸோ அதை பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஸோ அப்போ ரிட்டன் முடிச்சுட்டு நான் ஃபிசிக்கல் போயிட்டேன் அப்படின்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டில் ஹைட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது மேல் சென்டிமீட்டருக்கு. அதே மாதிரி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி செவன் தான். ஓகேங்களா? ஸோ இது பார்த்துக்கோங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடணும், அதாவது பார்த்தீங்கன்னா பிஇடின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். இது ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், இது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்தில் போகணுங்க. அதுவே ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ நேரத்தில் போகணும் அப்படின்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸை எயிட் பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸில் ஓடணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஈஸி தான், ஃபீமேல் மேலுக்கு எல்லாத்துக்குமே ஈஸி தான். ஓ ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் ரிட்டன் முடிச்சதுக்கப்புறமா ஓட ஆரம்பிச்சிடணும். நம்ம எஸ்எஸ்சியோட எஸ்எஸ்சி ஜிடியோட செலெக்ஷன் பேட்சில் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செலக்ட் ஆகி போன ஷைனி அப்படிங்கிறவங்க உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலுக்கான என்ன டீட்டெயில்டு வேணுமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டையும் நாங்கள் பேசிட்டோம், ஏன்னா அவங்க செலக்ட் ஆகி போயிருக்காங்க. ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக ஃபிசிக்கல் நிறைய பேர் ரிட்டன் கிளியர் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் ஃபிசிக்கல் கிளியர் பண்ணல லாஸ்ட் டைம் பேட்சஸில். ஓகேங்களா? ஸோ அதனால இவங்க ரிட்டன் கிளியர் பண்ணி ஃபிசிக்கல் கிளியர் பண்ணி மெடிக்கல் டிவி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போது வந்து செலக்ட் ஆகி போயுமே அவங்க வந்து ட்ரைனிங்கும் முடிச்சு இப்போ போஸ்டிங்கும் வாங்கிட்டாங்க. அவங்களோட ஃபிசிக்கல் கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இந்த பேட்சஸில். அதை பற்றியுமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது? பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஆர், அசாம் ரைஃபிள்ஸ். ஸோ இதெல்லாமே போஸ்டிங்காக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ ஷைனி அவங்க வந்து லாஸ்ட்டாக நம்ம கேண்டிடேட்ஸில் வந்து பிஎஸ்எஃப் அதுதான் அவங்க செலக்ட் பண்ணி போனாங்க. I think அவங்களுக்கு ஜாப் வந்து இப்போ எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் போட்டிருக்காங்க I think லாஸ்ட்டாக அவங்க கிட்ட பேசும்போது. ஓகேங்களா? ஸோ டீட்டெயிலாக அவங்களுமே ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து லைவ் செஷன்ஸ் வந்து ஃபிசிக்கல் எப்படியெல்லாம் இருக்கும், அங்கே அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ ஷைனி அவங்க தான் கிளியர் பண்ணி போயிருக்காங்க. நிறைய பேர் ரிட்டர்ன் கிளியர் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களால ஃபிசிக்கல் ப்ராப்பராக பண்ண முடியாதனால அவங்களால பண்ண அவங்களால செலக்ட் ஆக முடியல. பட் அது இல்லாமல் நிறைய பேர் கிளியர் பண்ணுங்க. யூடியூப் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபாலோவர்ஸே கிளியர் பண்ணி போயிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளோட பேட்ச்ல படித்த ஸ்டூடெண்ட் இவங்க ஷைனி இவங்க கம்ப்ளீட்டாக போயிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட கம்ப்ளீட் கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் ஸோ விஜயன் சார் வந்து ரீசனிங் கிளாஸ் ஆகட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா ஜிகேஜிஎஸ் ஆகட்டும், தினகரன் சார் வந்து இங்கிலீஷ் கிளாஸ் ஆகட்டும், இது எல்லாமே எடுப்பாங்க. ஸோ பேட்ச் வந்து டென் அக்டோபர் டென் சார். அப்போ பேட்சில் ஜாயின் பண்ணாதான் எங்களுக்கு வந்து வீடியோஸ் வருமா சார் அப்படின்னா கிடையாது. யூடியூப்ல ஒரு பக்கமாக போகும், ஃப்ரீ கிளாஸஸ் ஒரு பக்கம் போகும். இல்லை சார் நான் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வந்து பே பண்ணி நான் படிச்சேன்னா பெட்டராக இருக்கும். அதனால மினிமம் ஃபீஸில் தான் நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட் டைமே தௌசண்ட் தான் வச்சிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் வந்து டெஸ்ட்டோட சேர்த்து டெஸ்ட்டே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டெஸ்டஸ்க்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதையுமே பார்த்துங்க, செக்ஷனல் டெஸ்ட்டு. இந்த டெஸ்டஸ் எல்லாமே தமிழில் தாங்க இருக்கும். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணவே தேவையில்லை. தமிழில் தான் இருக்கும். கிளாஸஸும் தமிழில் தான் இருக்கும். கிளாஸோட பிடிஎஃப்மே கிளாஸ் முடிச்சதுக்கப்புறமா பிடிஎஃப்மே உங்களுக்கு வந்து அசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா video class plus test batches தான் இந்த கோர்சஸில் இருக்க போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒன் இயர் வந்து இந்த இது வந்து கோர்சஸ் வந்து வேலிடிட்டி இருக்கும். உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியில் எக்ஸாம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலுக்கு என்ன பண்ணணுமோ அதையுமே நாங்கள் கைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆன்லைனில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஸோ வேணுங்கிறவங்க வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிளான் என்ன சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. ஸோ இதுதான் பிளான் I think. ஓகேங்களா? ஓகே. ஸோ இது பார்த்துக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எஸ்எஸ்சியோட பிளான் தான், SSC GD யோட பிளான் தான். எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா அக்டோபர் டென்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். I think வந்து eight six eight one one eight அப்படிங்கிற இந்த இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்தராக எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. இந்த பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் வந்து இல்லை சார் நான் பேட்ச்லலாம் ஜாயின் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து நான் இந்த பிடிஎஃப் வச்சு என்னால் செல்ஃபாக நான் படிக்க முடியுமானா அதுக்கு தான் நான் புக்ஸும் நாங்கள் சொல்லிட்டோம், எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? புக்ஸை வாங்கிட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக படிக்கிறனாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். என்ன பிளான், இந்த டாபிக்ஸ் எல்லாம் அந்த புக்ஸில் இருக்கும். அங்கே போய் நீங்கள் டே வைஸ் நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்களே செல்ஃபாக செல்ஃப் டிசிப்ளினாக படிச்சிங்கன்னா போதும். இல்லை சார் பேட்சில் ஜாயின் பண்ணாதான் சார் அப்படின்னா பேட்ச்லையும் ஜாயின் பண்ணாமையும் படித்து பாஸ் பண்ணி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இல்லை சார் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்ல ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இருக்குங்கிறனால என்ன பண்ணுறீங்க, மார்க் ஏன் இவ்வளோ கம்மியாக எடுத்தீங்க, என்ன ஏ அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால வேறு வழி இல்லாமையும் நீங்கள் படிப்பீங்க. ஓகேங்களா? பேரலாக ரிட்டன் எழுதும்போதே பேரலாக ஃபிசிக்கலுக்கு எப்படியெல்லாம் போகலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சொல்லி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த பிடிஎஃப் வந்து லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம், Telegram லேயும் கொடுத்துறோங்க. எஸ் Athiyaman S S C Tamil அப்படிங்கிற அந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தாலும் இந்த பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃப்பை ஒரு டைமுக்கு ஒரு பத்து டைமாவது ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த டாபிக்ஸ் எல்லாம் எஸ்எஸ்சியோட டாபிக்ஸை கவர் பண்ணியிருக்கோமா, கம்ப்ளீட் சிலபஸ் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆயிரத்தி முந்நூறுரூவாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே இருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு ஓகேங்களா? ஸோ ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற டைமில் ஓகேங்களா? ஸோ ஒரு ஆஃப்லைனில் கிளாஸஸ் போனாலும் அதுவே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சிலலாம் போயிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, பிளான் பார்த்துக்கோங்க. ஸ்பாட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நான் சொல்கிறத விட இன்னும் டீட்டெயிலாக இருக்குங்க. நாங்களுக்கு நம்பர் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு கிளாஸ் போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா பேசிக்ஸ்லேருந்து பேசிக்ஸ்லேருந்து ஹை லெவலில் இருக்கும். வெறுமனே நம்பர் சிஸ்டம் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் போட்டு நம்ம வந்து ஒரு இருபது கொஷின் சால்வ் பண்ணிட்டு முடிஞ்சிச்சுப்பா அப்படிங்கிறது கிடையாது. நம்பர் சிஸ்டமே ஒரு செஷனில் குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து முப்பது கொஷின்ஸாவது நம்ம சால்வ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது நீங்கள் நம்பர் சிஸ்டமே ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நம்ம அட்லீஸ்ட் சால்வ் பண்ணிடுவோம் லைவ் செஷன்ஸ்லேயே. அது போக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஆகட்டும் டெஸ்ட் போடும்போது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு இருக்கும். டெஸ்ட்டோட டிஸ்கஷனுமே வீக்லி ஒன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகே ஜிஎஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே, டான்சஸ்ஸு, ஸோ இதெல்லாமே நம்ம பிளான்ல ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் பார்த்துக்கோங்க. எது எது ரொம்ப ரொம்ப இப்போ டாப் டென் டாப் ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரியான டாபிக்ஸ் தான் ஜென்ரல் அவேர்னஸ். மோஸ்ட்லி ஜென்ரல் அவேர்னஸில் ஸ்கோர் பண்ணுறதும் கஷ்டங்க. ஆனால் ஸ்கோர் பண்ணலாம், ஆனால் ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம். ரொம்ப இம்பார்ட்டண்டாக இப்போ ரீசெண்ட் டைம் எஸ்எஸ்சி சிஜிஎல் சிஹெச்எஸ்எல்ல கேட்ட மோஸ்ட் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் தான் வந்து ஜிகேஜிஎஸ்ல கொடுத்துருக்கேன். மற்றபடி மேக்ஸு, ரீசனிங், ஜிகேஜி ரீசனிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், இது எல்லாமே ஸ்டாட்டிக்கான போர்ஷன் தாங்க. இப்படி தான் கேட்பாங்கன்னு நம்மளால நம்மளால் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனால் ஜிகேஜிஎஸ்ஸை நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது. ஒரு ஷிஃப்ட்டில் ஈஸியாக கேட்டுருவாங்க, ஒரு ஷிஃப்ட்டில் கஷ்டமாக கேட்டுருவாங்க. ஏன்னா ஜனவரிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் நடக்க போகுது. ஒரு ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஜிகேஜிஎஸ் மட்டும் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. மற்றபடி இங்கிலீஷோ மேக்ஸோ ரீசனிங்கோ இப்படி தான் ஏன் வரும் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் திருப்பி சொல்லிட்டேன், நீங்கள் வந்து செல்ஃபாக படிக்கிறதுனாலும் இந்த பிடிஎஃப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இது பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது. இந்த பிடிஎஃப் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தான் இருக்க போகுது. புக்ஸோட பிடிஎஃப்மே நம்ம Telegram சேனலில் கொடுக்குறோம். அதையுமே நீங்கள் பிரிண்ட் போட்டு படிக்கிறதுனாலும் படிச்சுக்கோங்க. ரெகுலராக குவிசஸ்மே நம்ம Telegram சேனலில் வந்து கொடுப்போங்க. அதையுமே பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் SSC GD பற்றி எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் உங்கள் டீம்லேருந்து. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் இதெல்லாம் நான் நான் சொல்கிறத விட நீங்களே ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் இந்த இந்த பிளானை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த பிளானே பார்த்தீங்கன்னா அக்டோபர் டென்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? அப்படிங்கும்போது எண்பது நாள் கண்டினியூஸாக எண்பது நாள் பிளான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு நாள் இந்த எழுபத்தஞ்சாவது நாள் கேப் விட்டுருக்கோம்னா இந்த நாள் வந்து பேக்கப் டே அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அதாவது பேக்கப் டே மீன்ஸ் இது வரைக்கும் ஏதாவது வீடியோஸ் பார்க்காம ஏதாவது டெஸ்டஸ் ஏதாவது போடாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த இந்த நாளில் வந்து இந்த பேக்கப் டேல வந்து ரிமைனிங் இருக்கிற டாபிக்ஸ் ஏதாவது பேக்லாக் இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து கவர் பண்ணுற மாதிரியான டேஸ் தான் நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ எண்பது நாள் அப்படிங்கும்போது அக்டோபர் டென்னிலிருந்து உங்களுக்கு வந்து I think வந்து October ten, November ten, December ten. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி ஜனவரி பதினஞ்சு பத்துக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும். உங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஜனவரிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம எக்ஸாம் டேட்டை நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம இந்த பிளானே போட்டிருக்கோம். ஸோ அதனால் இந்த எண்பது நாள் பிளான் ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த எண்பது நாள் பிளானில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம் ரிட்டன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் SSC CGL மாதிரி சிஹெச்எஸ்எல் மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஷின்ஸ் இருக்கவே இருக்காது. கிளியரா? ஸோ அதனால் பேசிக்காக உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பிளான் வேணும்னாலும் பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். Telegram ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you so much மக்களே. கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், டீட்டெயிலாக சொல்கிறேன். இல்லை கீழே கமெண்ட் பண்ணுறனாலும் பண்ணுங்கள், நான் அதுக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you so much மக்களே. நன்றி, வணக்கம். Thank you all.